Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் எங்கள் வீட்டு பின்னாடி இருக்க பேக்யார்டை நாங்கள் ஃபுல்லாக க்ளீன் பண்ணியிருக்கோம். க்ளீன் பண்ணி அங்கே ஒரு ஆர்கானிக் தோட்டம் வைக்கிற மாதிரி ஒரு பிளான் வச்சுருக்கோம். அந்த க்ளீனிங் ப்ராசஸ் நாங்கள் எப்படி பண்ணுறோம் என்னன்றதை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு பின்னாடி ஒரு சின்ன ஷெட்டும் பக்கத்தில் கொஞ்சம் இடமும் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய செடிங்க இருக்குது. யூஸ்ஃபுல்லான செடிங்க இருந்தாலும் புதர் தான் நிறைய மண்டி கிடக்கு. அதனால தான் அந்த இடத்த ஃபுல்லாக கிளியர் பண்ணணும் அப்படின்ட்டு நாங்கள் முடிவு பண்ணினோம். இங்கே பார்த்தீங்கன்னா தென்னை மரம், வேப்ப மரம், நிறைய பப்பாளி செடிங்க இருக்குது. அப்புறம் கொய்யா மரம், சீத்தாப்பழ மரம், அப்புறம் நிறைய சுண்டக்காய் செடிங்க, இன்னும் நிறைய மூலிகைங்கெல்லாம் இருக்குது. முடக்கத்தான் கீரை, மணத்தக்காளி கீரைங்க, அதுக்கப்புறம் தூதுவளை கீரைங்க, அப்புறம் முசுமுசுக்கு, இது எல்லாமே வந்து நிறைய விளைஞ்சு கிடக்கு. அங்கங்கே வந்து இந்த காட்டுப்பாவக்காவும் இருக்கும். ரெண்டு மாமரங்களும் இருக்குது. எல்லா செடிங்களுமே இருக்குது. ஆனால் என்னென்னா வந்து ஃபுல்லாக புதர் மண்டி கிடக்கிறதால வந்து எதுவுமே சரியாக காய்க்க மாட்டேங்குது. எங்களால் மெயின்டைன் பண்ணவும் முடியல. ஃபுல்லாக புதர் இருக்கிறதால உள்ளே போய் எங்களால் ஆக்சஸ் பண்ணவும் முடியல. ஏன்னா வந்து பாம்பு தோல்லாம் பார்த்துருக்கோம். ஸோ கண்டிப்பாக உள்ளே பாம்பு இருக்குது. ஸோ இதை இப்படியே நீ விட முடியாது, மினி காடு மாதிரி இருக்குது. இந்த இடத்த அதனாலேயே நாங்கள் ஆக்சஸ் பண்ணாமல் அப்படியே ரொம்ப நாள் வச்சுட்டு இருந்தோம். இதுக்கு மேலே வேண்டாம் அப்படின்ட்டு இதை கிளியர் பண்ணலான்ட்டு இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் ப்ராசஸ்ஸு. இந்த இடத்த ஏன் எங்களால் மெயின்டைன் பண்ண முடியலன்னா, இதுக்கு முன்னாடி தேக்கு மரங்க வச்சுருந்தோம். அது எதுவும் சரியாக ஸ்ட்ராங்காக பழுக்க பழுக்கலை அப்படின்றதால எல்லாத்தையும் வெட்டிட்டோம். இப் ஆனால் அதோட வேர் எதையுமே நாங்கள் ரிமூவ் பண்ணலை. இது பார்த்திங்கன்னா இந்த தென்னை மரங்க நல்ல ஹைட்டாக இருக்கும், ஒரு தேர்ட்டி இயர்ஸ் இருக்கும் எப்படியும். இதை வந்து அடிக்கடி ஆள் வச்செல்லாம் வந்து எங்களால் பறிக்க முடியாதுன்றதால அப்பப்போ விழுற தேங்காய்ங்களை மட்டும் எடுத்து வச்சுப்போம். கொஞ்சம் முத்தலாக இருந்தாலும் வந்து நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். அதை வீட்டு தேவைக்கு யூஸ் பண்ணிவிட்டு மிச்சம் இருக்கிறதையெல்லாம் அப்படியே காய போட்டு வச்சுருவோம். அது இயர் எண்டில் வந்து தேங்காய் எண்ணெய் செக்கில் ஆட்டி எடுத்துப்போம். இந்த இடத்த ஃபுல்லாக கிளியர் பண்ணுறதுக்காக ஜேசிபியை வர வச்சுருந்தோம். இப்போது அந்த கிளியரிங் ப்ராசஸ் தான் போயிட்டுருக்கு. இந்த இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரே இடத்துல தேக்கு மரம், வேப்ப மரம், முருங்கை மரம், பப்பாளி மரம் இது எல்லாமே இருந்துச்சு. லைனாக ஒன்று ஒன்றுத்தையாக வந்து சாய்ச்சிட்டு இப்போது அதோட வேரை வந்து பிடுங்கி எடுத்துகிட்டு இருக்காங்க. அந்த தேக்கு மரமும் வேப்ப மரமும் நல்ல பழைய மரங்க. அது அதோட வேர் நான் ரொம்ப ஆழமாக போயிருந்ததால் வந்து ஜேசிபி வந்து ரொம்ப திணறிட்டு இருந்துச்சு அதோட வேரை பிடுங்கி எடுக்கிறதுக்கு. ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு அதை பார்க்குறதுக்கு. ஆனால் இது அப்படியே வச்சிருந்தாலும் வீட்டு மேலே அந்த வேப்ப மரம் சாயிற மாதிரி இருக்குது. அதனால் அந்த இடத்த விட்டுட்டு ரிமூவ் பண்ணிட்டோம். ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு இவ்வளோ பெரிய மரத்தையெல்லாம் சாய்ச்சி எடுக்கிறதுக்கு. ஆனால் இதுக்கு மேலேயாவது ஏதாவது யூஸ்ஃபுல்லாக செடிங்க ஏதாவது வைப்போம் அப்படின்றதால தான் கிளியர் பண்ணுறோம். எங்களுக்கு தேவையான காய்கறிகளை இந்த இடத்துல எந்த கெமிக்கல்ஸும் இல்லாமல் நஞ்சு இல்லாமல் விளைய வச்சுக்கலாம் அப்படின்றதுக்காக தான் செய்கிறோம். பார்த்திங்கன்னா அந்த ஜேசிபி ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த வேரை தோண்டி எடுக்குது. நல்லா பெரிய வேர், ரொம்ப வருஷமாக வளர்ந்த மரம், நல்லா ஆழமாக போயிருக்கு. அந்த மரம் மேலே பார்க்க எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கோ அந்த அளவுக்கு அதோட வேரும் வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. இவ்வளோ வருஷமாக அந்த மரம் எப்படியெல்லாம் வந்து அது வளர்கிறதுக்கு அதுக்கு தேவையான சத்தையெல்லாம் அந்த வேரை யூஸ் பண்ணி எடுத்துருக்கோம் அப்படின்னு நினைக்கும்போது கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருக்குது. அதை நம்ம அசால்ட்டாக வந்து மிஷின் வச்சு எடுத்து போடுறோம். கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் இதை வேறு விதமாக யூஸ் பண்ணுறதுக்காக தான் இதை பண்ணிகிட்ருக்கோம். இந்த பக்கம்லாம் சின்ன சின்ன பப்பாளி செடி, முருங்கை செடி இதெல்லாம் தான் இருக்குது. இதெல்லாம் ஈஸியாக களைஞ்சி போட முடிஞ்சுது.
அதெல்லாம் ஈஸியாகவே கிளியர் பண்ண முடிஞ்சுது. எங்களுக்கு கிட்டத்தட்ட ஃபோர் ஹவர்ஸ் மேலேயே ஆச்சு. அப்பயும் முழுசாலாம் க்ளீன் பண்ணலை, ஓரளவுக்கு தான் பண்ண முடிஞ்சுது. இங்கே பார்த்தீங்கன்னா ஜேசிபி உள்ளே போகவே இடம் இல்லை, அந்த அளவுக்கு ஃபுல்லாக புதர் மண்டி இருக்குது. அதுவும் இல்லாமல் அங்கேருந்து எடுக்கிற செடிங்க கிளைங்க எல்லாத்தையுமே வந்து நாங்கள் ஒரு பக்கமாகவே ஒதுக்கி போட சொல்லியிருந்தோம். ஏன்னா எல்லாத்தையுமே வந்து கொஞ்சம் பெரிய கிளைங்களை மட்டும் வெட்டி தனியாக எடுத்துகிட்டு மற்றது எல்லாத்தையுமே வந்து அங்கேயே போட்டு மக்க வைக்கிற மாதிரி தான் எங்களுக்கு ஐடியா. எதையுமே வந்து எரித்து போடுற மாதிரி இல்லை, மண்ணாவது செழிப்பாக இருக்குமேன்றதுக்காக எல்லாத்தையுமே ஓரமாக தான் ஒதுக்கி விட சொல்லியிருக்கோம். இது எல்லாத்தையுமே வந்து அங்கே இருக்க புதர் செடிங்களை கொஞ்சம் கொஞ்சமாக கிளியர் பண்ணி தான் வந்து ஜேசிபி வழி உருவாக்கிட்டு உள்ளே போயிட்டு மற்றதெல்லாம் கிளியர் பண்ணாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் செங்கல் அடுக்கி வச்சுருக்கோம். இதுக்கு முன்னாடி வீட்டு தேவைக்காக வாங்கியிருந்தோம், ஆனால் யூஸ் பண்ணவே முடியல அதை. ஸோ அதை சுற்றியும் வந்து ஃபுல்லாக புல் பூண்டுங்க மூடி இருக்குது. அதை இப்போதைக்கு எடுக்கிறதுக்கு எங்களுக்கு ஆள் வரல, அதனால் அதை விட்டுட்டு அதை சுற்றி இருக்க இடம் எல்லாத்தையும் கிளியர் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். இது அப்புறமா தான் கிளியர் பண்ணணும். இது ஓரளவுக்கு கிளியர் பண்ணியாச்சு. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் வேலைங்க இருக்குது. இது இன்னொரு நாள் தான் வந்து திரும்ப வண்டி வர வச்சு மொத்தமாக கிளியர் பண்ணணும். இது பார்த்திங்கன்னா கருவேப்பிலை செடி. இங்கே நிறைய செடிங்க கருவேப்பிலை செடிங்க இருந்துச்சு. அது எல்லாத்தையுமே மொத்தமாக களைஞ்சி போட்டாச்சு. எனக்கு அது அப்படியே மண்ணில் விட மனசு இல்லை, அதனால் மொத்தத்தையும் கொண்டு வந்து இலையெல்லாம் உருவி வச்சுருக்கேன். இந்த பக்கம் நிறைய பப்பாளி செடிங்க இருந்துச்சு. அது எல்லாம் சாய்ச்சதுனால அதில் இருக்க காய்களை மட்டும் கொஞ்சம் பறிச்சுட்டு வந்து வச்சுருக்கேன். அது பழுக்குமான்னு கூட தெரியலை, இல்லைன்னா அப்படியே காயாக யூஸ் பண்ணிக்க வேண்டியது தான். ஓரமாக இருந்த மரங்களை மட்டும் விட்டுட்டு மற்ற எல்லா செடியும் எடுத்துட்டோம். பின்னாடி பார்த்திங்கன்னா ரெண்டு பனைமரம் இருக்குது. பனைமரம்லாம் இந்த காலத்துலலாம் வச்செல்லாம் வளர்க்க முடியாது, அதனால் அதுக்கிட்டவே போகலை நாங்கள். மற்றபடி எல்லா செடிகளையுமே எடுத்துட்டோம். நல்லா பெரிய மரங்களாக இருக்கிறத மட்டும் விட்டுட்டு மற்ற எல்லாத்தையுமே வந்து கிளியர் பண்ணிட்டோம். தேக்கு செடியெல்லாம் கூட அந்த ஓரமெல்லாம் இருக்குது. இதெல்லாம் வரப்புக்காக வச்சுருப்பாங்க அதுக்கு முன்னாடி. அதில் சின்ன செடியாக இருக்கிறது எல்லாத்தையும் களைஞ்சி எடுத்துட்டோம். கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற கொஞ்சம் பெரிய கிளையாக இருக்கிறது மட்டும் விட்டுட்டு மற்றது எல்லாத்தையும் கிளியர் பண்ணிட்டோம். இந்த மண்ணில் இது வரைக்கும் எதுவும் சரியாக நாங்கள் வச்சு பார்க்கல. நிறைய இது வரைக்கும் ஃபுல்லாக புதராக தான் இருக்குது. இதுக்கு மேலே தான் கொஞ்சம் நல்லா எருவெல்லாம் போட்டு மண்ணை வளப்படுத்திட்டு நல்லா உழுதுட்டு இதுக்கப்புறம் கீரை செடிங்களும் காய்கறி செடிங்களும் போடலான்ட்டு இருக்கோம். இந்த செங்கல் அடுக்கி வச்சிருக்கோம்ல, இது பக்கத்துலேயே நல்லா பெரிய புளிய மரம் இருந்துச்சு. நிறைய காய்களோடையும் இருந்துச்சு. அது எடுக்க மனசில்ல. ஆனாலும் வந்து இந்த ஷெட்டு பக்கத்துலேயே எங்களுக்கு ரெண்டு இன்னும் ரெண்டு புளிய மரம் இருக்குது. சரி ஏற்கனவே ரெண்டு மரம் தான் இருக்கே அப்படின்றதால சரி இந்த இடத்த கிளியர் பண்ணினோம்னா அங்கே கொஞ்சம் நிறைய இடம் கிடைக்கும், கொஞ்சம் நிழல் இல்லாமலும் இருக்கும். கீரை செடிங்கள்லாம் போடுறதுக்கு நிறைய வெயில் தேவைப்படுது. அதனால் மனசே இல்லாமல் தான் அந்த மரத்தை எடுக்க சொன்னோம். அந்த மரமும் நான் போவேனான்ட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. ரொம்ப நேரம் ஆச்சு அந்த மரத்தை எடுக்கிறதுக்கு. அது விழும்போது ரொம்ப கஷ்டம் கஷ்டமாக இருந்துச்சு. அது அப்புறம் ஃபீல் பண்ணோம், சரி எடுக்காமலே விட்டுருக்கலாமோ அப்படின்ட்டு. நல்ல ஸ்ட்ராங்கான மரம் அது. அவ்வளோ லேஸில் அது மரம் விட்டு கொடுக்கல. மரம் என்னமோ நான் விழமாட்டேன், என்னை நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாதுன்ற மாதிரி அவ்வளோ ஸ்டபானாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா மரத்தை தள்ளியாச்சு. இப்போ எங்களுக்கு மிச்சம் இருக்க வேலை பார்த்திங்கன்னா இங்கே இருக்க இந்த செங்கல் எல்லாம் வந்து வேறு இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணிவிட்டு அதை சுற்றி இருக்கிற இடத்த எல்லாத்தையும் வந்து திரும்ப ஒரு தடவை ஃபுல்லாக கிளியர் பண்ணிடணும். இந்த செடியெல்லாம் கிளியர் பண்ணின பிறகு அந்த இடத்த வந்து ஃபுல்லாக க்ளீனாக சதுரம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் செடிங்க வைக்க பிளான் பண்ணணும். இன்னொரு பிளானாக வச்சுருக்கோம். இந்த வேலையெல்லாம் முடியறதுக்கு எப்படியும் கொஞ்சம் டைம் ஆகும். அதுக்குள்ளே வந்து சரி டெஸ்டிங் பண்ணுற மாதிரி இந்த மண்ணில் ஒரு பேட்சாக சின்ன இடத்துல வந்து கொஞ்சம் கீரை விதைங்க வாங்கிட்டு வந்து வச்சுருக்கோம். அதையும் போட்டு வைக்க போகிறோம். அது எப்படி வரப்போகுதுன்னு தெரியல. அந்த அது விளைஞ்சி ஒரு அறுவடை எடுக்கிறதுக்குள்ளே இந்த இடம் ஃபுல்லாக ரெடி ஆகிடும்னு நினைக்கிறோம். இது இங்கேருந்து நானும் என் பையனும் அங்கே கீழே கிடந்ததெல்லாம் கொண்டு வந்து வச்சுருக்கோம். கொஞ்சம் புளியம்பழம், இது என்னன்னே தெரியல, இது தென்னை மரத்தோட வேர் மாதிரி தெரியுது. இது இது பப்பாளிக்காய் எல்லாத்தையுமே கொண்டு வந்து வச்சுருக்கோம். இது அங்கேருந்து கொண்டு வந்த கருவேப்பிலை நிறைய இருந்துச்சு. எல்லாத்தையும் உருவி மொத்தத்தையும் ஒரு பெரிய அன்னக்குடையில் நிறையா ஆச்சு. அதை அப்படியே மொத்தமாக அலசி க காய போட்டு கருவேப்பிலை பொடியாக அரைச்சேன். இன்னொரு வீடியோவாக வேணால் போடுறேன் அந்த கருவேப்பிலை பொடியாக அரைச்சதை. இது ஒரு பொடியாக அரைச்சேன். அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. டேஸ்ட்டும் நல்லா பச்சையாக நல்லா வாசமாகவும் இருந்துச்சு. அது கிளியர் பண்ண இடத்துலேருந்து இதை நாங்கள் கொண்டு வந்த பப்பாளி காய்ங்க பாருங்கள் எவ்வளோ இருக்குது. இது கூட வந்து இன்னும் ஷெல்ஃபில் வேறு அடுக்கி வச்சுருக்கேன். பாதி பழ பழுக்கிற ஸ்டேஜில் இருக்குது. மிச்சம் எல்லாம் கொஞ்சம் பிஞ்சு காய்களாக இருக்குது. அதை முடிஞ்ச வரைக்கும் ரா பப்பாயா ரெசிபிஸ் என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் யூஸ் பண்ணிட்டு கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் கொடுக்கலான் இருக்கோம். அந்த இடம் கிளியர் பண்ண பிறகு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது ஒரு ஒன் வீக் கழித்து எடுத்த வீடியோ இது. இன்னும் கொஞ்சம் நிறைய வேலைங்க இருக்குது. அது எல்லாத்தையும் முடித்த பிறகு இந்த பெரிய பெரிய கட்டைங்க வேருங்க இதை மட்டும் இங்கேருந்து கிளியர் பண்ணிவிட்டு மற்றது எல்லாத்தையுமே ஒரு பக்கமாக ஒரு பள்ளம் தோண்டி அதில் மொத்தத்தையும் போட்டு மக்க வைக்கலாம் அப்படின்ற ஐடியாவில் தான் இருக்கும். எதையுமே இப்போதைக்கு எரிக்கிற மாதிரி ஐடியா இல்லை. மண் வளம் கெட்டுடுவோம் அப்படின்ட்டு தோணுது. இந்த பப்பாளி மரம் வந்து இந்த காய் நல்லா ஹார்டாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால் அதை டச் பண்ணாமல் அப்படியே விட்டாச்சு. இது அந்த பெரிய புளிய மரம் சாய்ச்சது, நல்லா காஞ்சி போச்சு. இது வந்து இப்போதைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி தான் வந்து இந்த இடத்த விட்டு ரிமூவ் பண்ணணும். இது எல்லாத்தையும் கிளியர் பண்ணிவிட்டு தான் அடுத்த வேலையை ஆரம்பிக்கணும். யாராவது ஆர்கானிக் ஃபார்ம் ஆரம்பிக்கிற மாதிரி இருந்தால் நாங்கள் இதுக்கு மேலே போட போகிற வீடியோஸ் வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நாங்கள் இப்போ தான் ஸ்க்ராட்சிலேருந்து ஆரம்பிக்கிறோம். எல்லாமே எங்களுக்கு இனி லேர்னிங் தான். இது வரைக்கும் எங்களுக்கு எதுவும் தெரியாது. இனி பண்ண போகிற மிஸ்டேக்ஸ்லேருந்து தான் நிறைய கற்றுக்க போகிறோம். நாங்கள் ஏதாவது மிஸ்டேக்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா உங்களுக்கு ஆல்ரெடி ஆர்கானிக் ஃபார்மிங்கில் எக்ஸ்பீரியன்சஸ் இருந்துச்சுன்னா உங்களோட வியூஸையும் எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, ஆர்கானிக் ஃபார்மிங்கில் உங்களுக்கும் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.